உசிலம்பட்டி பேரையூர் சாலையில் உள்ள TELC ஆலய வளாகத்தில் உள்ள வி. மதுரம் நினைவிடத்தில் சர்வ கட்சியினர் சார்பில் 4ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி அனுசரிக்கப்பட்டது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி TELC ஆலய வளாகத்தில் TELC ஆசிரியர் பயிற்சி முன்னாள் தாளாளர் வி. மதுரம் 4ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி அனுசரிக்கப்பட்டது. இதில் குடும்பத்தினர் மனைவி ரதி எம். வசந்தராஜன், பிரவீனா, மல்லிகா, செல்வம், ரூபன், கிருபா மற்றும் காங்கிரஸ் கட்சி உயர்கமிட்டி உறுப்பினர் SOR Elangovan, Congress வட்டார தலைவர்கள் வெஸ்டர்ன் முருகன், சேடப்பட்டி புதுராஜா, நகர தலைவர் பாண்டீஸ்வரன், மாவட்ட செயலாளர் வினோத் கண்ணன், தமிழ்மாறன், திமுக முன்னாள் நகர செயலாளர் தங்கமலை பாண்டி, மேற்கு ஒன்றிய செயலாளர் MP Palani, Valanthur Parthiban, Paraipatti Ramasamy, Veerathevan, AIADMK Tikka Ilaiyaraaja, Pazhakkadai Rajendran, Dharma Devendran, Rajendran, Sivamathan, Udayasankar, Senthil, market Pichai மற்றும் பலர் கலந்து கொண்டு TELC ஆசிரியர் பயிற்சி முன்னாள் தாளாளர் மதுரம் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து மௌன அஞ்சலி செலுத்தினர்.